திரு பீட்டர், இப்போ குடியரசுத் தலைவருடைய இந்த கேள்விகள் உச்சநீதிமன்றத்துக்கு எழுப்பியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் நாளை ஒரு அரசியல் சாசன அமர்வை அமைக்கலாம்ங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது குறித்து பேசுவதற்கு இப்போ மத்திய அரசாங்கம் இதில் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்யாமல் குடியரசுத் தலைவர் இந்த கேள்விகள் எழுப்பியிருக்கிறார் என்பதை எப்படி பார்க்குறீங்க?
அதைத்தான் வந்து இப்போ இந்த ஜனாதிபதியை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய வழியை கண்டுபிடித்து அரசியல் சாசன சட்டத்தை எப்படி முடக்குவது என்பதும் கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படைகளை எப்படி தகர்ப்பது என்பதும் தான் அவங்களுடைய நோக்கம். இப்போ இன்னைக்கு நமக்கு இது என்ன வந்து இப்போ இந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால், இதுவரை இந்த ஆளுநர் செய்து கொண்டிருந்த அத்தனையும் ஒன்றிய பாஜக அரசினுடைய தூண்டுதலின் பேரிலும் ஆலோசனையின் பேரிலும் நடத்தப்பட்டதுதான். அவர் செய்த ஒவ்வொரு இடையூறுகளும், அவர் செய்த ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு இந்த அரசை முடக்க நினைத்த ஒவ்வொரு முயற்சிகளும் ஒன்றிய அரசினுடைய தூண்டுதலின் பேரில் தான் நடந்தது என்பதை இந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து நிரூபிச்சிருக்கு. ஏன்னா இது ஒரு எக்ஸாஸ்டிவ் ஜட்ஜ்மெண்ட். இந்த எக்ஸாஸ்டிவ் ஜட்ஜ்மெண்ட்ல வந்து ஒரு இன்டர்பிரேஷன் ஆஃப் the constitution என்பது ஒரு புதிய வார்த்தைகளை சேர்த்து அந்த அரசியல் சாசன சட்டத்துடைய போக்கே மாத்தல. ஜனாதிபதிகள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்குங்க, as soon as possible. அதாவது ஒரு மாநில சட்டமன்றம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதை மாநில ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்புகிறது என்று சொன்னால் அந்த ஆளுநர் as soon as possible, எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று அந்த அரசியல் சாசன சட்ட பிரிவு 200 சொல்லுகிறது. ஆனா ஒரு ஆளுநர் வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த பிரிவில அது ஒரு இடத்துல வந்து அந்த சைலண்ட் இருக்கு, அதாவது எத்தனை நாளுங்கிறது இல்லை. அதை வந்து தவறாக பயன்படுத்தி அவங்க வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்தையும் அதனுடைய நடவடிக்கைகளையும் கூட்டாட்சி தத்துவத்தையுமே முழுமையாக முடக்க நினைப்பதனுடைய அந்த gross injustice to the state legislature, அதற்கு பிறகு வந்து அரசியல் சாசன சட்டத்தினுடைய ஒரு முடக்கம், இது ரெண்டையும் சரி செய்வதற்கான தீர்ப்பு தான் அந்த தீர்ப்பு. நீங்க சொன்ன மாதிரி இதை வந்து நியாயமா வந்து என்ன பண்ணிருக்கணும், ரெவ்யூ போயிருக்கணும். ஆனா ரெவ்யூ போறதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து தைரியம் இல்லை. ஏன்னா இந்த ரெவ்யூல வந்து நிச்சயமாக அவர்களுக்கு எதிர்பார்த்த அந்த தீர்ப்பு வராது என்கிற அந்த நோக்கத்தின் காரணமாக இன்னைக்கு வந்து இது வந்து இந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கேட்டிருப்பதே வந்து நான் வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் நினைக்கிறேன். ஏன்னா பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து எப்ப கேட்கறது அப்படிங்க, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து எப்ப கேட்கலாம்னு கேட்டீங்கன்னா அது வந்து இப்போ ஆர்டிகல் வந்து 1 இது
என்ன அடிப்படையில் சொல்றீங்க?
ஒரு நிமிஷம்.
ஓகே.
அதாவது ப்ரொசீஜர் 143
இல்லை, அது ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க பிரசிடென்ட்டும், in the light of constitutional scheme governing powers of president.
எப்பொழுது வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய 145(3).
Okay, சொல்லுங்க சொல்லுங்க. ம்
ஆமா, அப்ப எப்படின்னா when there is a mistake, a fact of வந்து mistake of law, mistake of fact, a gross injustice, அந்த மாதிரி சிச்சுவேஷன் இருந்தாதான். இதுல வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருக்குது. இது வந்து அந்த as soon as பாசிபிளுக்கு வந்து ஏற்கனவே பேரறிவாளன் வழக்குல வந்து இந்த ரீசனபிள் டைம் அதற்கு வந்து என்ன விளக்கங்கிறத கொடுத்து அந்த ரீசனபிள் டைம் என்ன என்பதை அதை வந்து இன்டர்பிரட் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது என்பதை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து உறுதி செய்திருக்கிறது.
ம் ம்
ஆகவே இது வந்து already settled principle of law. Wherever there is அந்த வந்து ரீசனபிள் டைம் என்கிற அந்த டிஸ்கிரிஷன், அந்த constitutional discretion given to governors and president of India, அது வந்து ஜுடிஷியல் ரெவியூவுக்கு உட்பட்டது.
ஓகே, ரைட்.
அது வந்து ஜுடிஷியல் ரெவியூக்கு அப்பாற்பட்டது அல்ல.
ம்
அதை வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்ப இந்த inherent protection to presidents and கவர்னர்ஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷனை எடுத்து இதுல வந்து இது பண்றாங்க.
ம்
அது ரெண்டும் சிவில் அண்ட் கிரிமினல் லைபிலிட்டிக்கு தான்.
ம்
அது வந்து அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸசைஸ் பவர்ஸ்க்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷன் கிடையாது.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த president cannot act independently at any point of time.
Okay.
இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து can act only at the instance of the advice and authorisation of the government, of the cabinet of the ruling government. So அப்போ அது ஒரு executive discretion, executive order.
okay
அப்போ அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் வந்து இப்போ நீங்க வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு நாளைக்கு 3 ஆர்டர் போடுறாரு, executive order. We are following அநேகமா வந்து அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன், பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சாவரின் இம்யூனிட்டிங்கிறது வந்து பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு, அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு இருக்கு.
ஓகே.
ஆனால் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டே பண்ணுது.
ம்
அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய பவர்ஸ் வந்து பிரசிடென்ட் கேனாட் கொஸ்டின். அதான் திட்டுறாரு அவரு, நான் என்ன பண்ணாலும் நீங்க வந்து பண்றீங்க, அதான் செய்ய முடியும்.
ஓகே. ம் ம்
ஆனா சுப்ரீம் கோர்ட்டினுடைய பவர்ஸ் வந்து நீங்க கொஸ்டின் பண்ண முடியாது.
ஓகே.
இதை வந்து இன்னைக்கு செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா நான் ஒண்ணு கேட்கிறேன், every act is signed by either by the governor or by the president.
ம் Okay.
எல்லா சட்டங்களும் கவர்னர் மூலமாகவும் பிரசிடென்ட் மூலம் கையெழுத்தாட்டு தான் வருது.
ஆமாம். ம்
ஆர்டினன்ஸ் வருது, ஆர்டினன்ஸ் வந்து சட்டசபை இல்லாமலே டைரக்டா ஆர்டர் போடுறாங்க.
ம் ஓகே
அப்ப அதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க முடியாதா?
ஓகே.
அதை வந்து கவர்னர் ஆர்டருக்கு ஆர்டினன்ஸ் போட்டாரு, பிரசிடென்ட் ஆர்டினன்ஸ் போட்டாரு, அதனால சுப்ரீம் கோர்ட் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னால், அதான் கான்ஸ்டிடியூஷன் is supreme.
ஓகே.
Constitution வந்து has given enough powers to interpret the constitution and the final arbitrator of the constitution.
ஆமா, இப்போ அந்த கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசும்போது தான் Thiru Peter இல்லை, குடியரசுத் தலைவருடைய இந்த இதுலையுமே கூட அவங்க கேட்கறது கான்ஸ்டிடியூஷன்ல டைம் லைன் இருக்குதா, இத்தனை மாதத்திற்குள்ள இவ்வளவு நாட்களுக்குள்ள அப்படின்னு குறிப்பிடப்படாத போது அதை வந்து உச்சநீதிமன்றம் வலியுறுத்த முடியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
குறிப்பாக நீங்கள் வந்து இப்போ ஆளுநர் ஒரு பார்ட்டு, ஆளுநரை விடுங்க, ஆளுநரும் பேசுவோம் நம்ம. ஆனால் குடியரசுத் தலைவருக்கு 3 மாதங்கள் அப்படின்னு ஒரு கால நிர்ணயம் செய்யும் போது அதை செய்வதற்கான உரிமை உச்சநீதிமன்றத்திடம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி தான் அடிப்படையாக இருக்குது. இப்போ நேரடியாக குடியரசுத் தலைவர் உள்ள வர்றது கூட ஆளுநர் அதிகாரம்ங்கிறது ரெண்டாவது, குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்குதா உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது தான் அடிப்படை கேள்வி.
இல்ல, இப்போ குடியரசு, அதாவது நம்ம குடியரசுத் தலைவரை வந்து என்ன ஆர்டர் போடணும்னு சுப்ரீம் கோர்ட் டைரக்ட் பண்ணல.
எஸ்,
அவர் எடுக்கிற முடிவு என்ன முடிவு எடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லல. ஒரு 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 ரெஃபரன்ஸ் வந்து உச்சநீதிமன்ற ஒரு ஜனாதிபதிக்கோ குடியரசுத் தலைவருக்கு அரசாங்கம் வந்து இந்த ஒரு ஒப்புதலுக்கு அனுப்பி இருந்தால் நீங்கள் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்கிற டைரக்ஷனை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்கல.
ஓகே.
ஆனால் அந்த உத்தரவை வந்து எத்தனை நாளைக்குள் கொடுக்க வேண்டும் என்பதுக்கு அந்த ரீசனபிள் டைம் இது வந்து கான்ஸ்டிடியூஷன் வந்து
அது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குதா அந்த அதிகாரம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, 3 மாத காலம்ன்றதுமே ஒரு டைரக்ஷன் தானே.
ஆமா, as soon as possible என்ன இருக்குல்ல,
ஆமா, அதை வந்து நம்ம என்ன கால, ஆமா ஆமா, அது என்ன கால அளவுன்னு சொல்ல முடியும்?
as soon as possible இருக்குல்ல, as soon as possible
அதுதான் கேள்வி எழுப்புறாங்க இப்போ அவங்க.
அதை யார் இன்டர்பிரட் பண்ண முடியும்? அந்த இன்டர்பிரட் பண்ற பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தானே இருக்கு. நான் என்ன சொல்றேன் சார், இப்ப நீங்க வந்து கார்த்திகை செல்வன், ஒரு சட்டத்தை நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வந்து never ending without any passing any orders இந்த governor and president of India how long they will keep it?
ம்
அது வந்து என்ன, what it amounts to?
ம்
அப்போ பார்லிமெண்டுடைய பவர்ஸையும் அசம்பிளியினுடைய பவர்ஸையும் வீட்டோ பண்றதுதானே அது. அந்த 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 டிஸ்கிரிஷனை வந்து a discretion given to the governor, a discretion given to the president, அதை வந்து ஜுடிஷியஸா பண்ணணும்ல.
ம் ம் ஓகே.
அதை ஜுடிஷியஸா பண்ணாம கான்ஸ்டிடியூஷனுடைய பர்பஸை வந்து டிஃபீட் பண்ற மாதிரி அவங்க வந்து அதை அந்த அதாரிட்டியவே வந்து கான்ஸ்டிடியூஷனை முடக்குவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் செயல்பட விடாமல் தடுப்பதற்காக பயன்படுத்தினால் that is right time for the Supreme Court to intervene.
ம்
அதை தான் சுப்ரீம் கோர்ட் அதுக்காக தான் இருக்கு.
Okay, right. ம்
இல்லைன்னா எல்லா பவர்ஸும் அவங்க கொடுத்துடலாமே, பார்லிமெண்ட்டுக்கும் எக்ஸிகூட்டிவ் கொடுத்துடலாமே.
ஃபைன் சார், முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்.
ஆகவே இது Supreme Court is well within its limits.
Okay, right, பேசலாம் சார், தொடர்ச்சியாக பேசலாம்.
அதான் எடுத்து.